வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை பொறுத்துதான் உயர்வு தாழ்வு எல்லாமே. அது யோகமாக இருந்தாலும் சரி, தோஷமாக இருந்தாலும் சரி. ஒரு யோகம் அல்லது தோஷம் அப்படின்னாலும் அது கிரக சேர்க்கையை தான் யோகம் தோஷம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அந்த கிரக சேர்க்கை யோகத்தை கொடுக்குமா தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னா அது உங்கள் லக்கணத்தை அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, அந்த கிரகம் எந்த இடத்துல அமர்ந்து இருக்கிறது, அது நடைமுறையில் அந்த தசாபுத்தி வருகிறதா, இதெல்லாம் வைத்து தான் அந்த யோக அந்த கிரக சேர்க்கை யோகமாக வேலை செய்யுமா அல்லது தோஷமாக வேலை செய்யுமான்னு சொல்லப்படுகிறது. சரிங்களா? பொதுவாக ஒரு கிரக சேர்க்கை யோகம் அப்படின்னும் போது அப்போ இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நல்ல யோகமான அமைப்பு இருக்குமா அப்படின்னா சில நிறைய பேருக்கு அது இருக்கிறதே இல்லை. அதேமாதிரி நிறைய பேர் ஜாதகத்தில் தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, புணர்ப்பு தோஷம் இருக்குது, இந்த மாதிரி நிறைய தோஷங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம்லாம் பட்டுக்க மாட்டாங்க, நல்ல ஒரு சுகஜீவன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன, அந்த ஜாதக கட்டத்தில் மேலோட்டமாக அது தோஷம் மாதிரி அந்த கிரக சேர்க்கை தெரியும். ஆனால் அது அது லக்கணத்துக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கும். அதனால அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கும். சரி, இந்த வீடியோவில் ஒரு ஜாதகத்தை வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அது என்ன அப்படின்னா, மேலோட்டமாக அந்த ஜாதகத்தை பார்த்தா ஏகப்பட்ட தோஷங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நல்ல யோகமான வாழ்க்கையை தான் அந்த நபர் வாழ்ந்துட்டு இருக்கார். அந்த ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கும். சரிங்களா? ஸோ ஸ்க்ரீனில் ஃபஸ்ட்டு அந்த ஜாதகம் வருது பாருங்க. இவர் பிறந்திருப்பது விருச்சக லக்னம். லக்னத்தில் ரெண்டாம் இடத்தில் லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு, ரெண்டாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், புதன், பன்னெண்டாம் இடத்தில் சனி, செவ்வாய். இந்த லக்கணத்துக்கு இப்போ அட் பிரசன்ட் நடைமுறையில் உள்ள தசா புத்தி சூரிய திசையில குரு புத்தி. சரி, இது என்னோட கிளைண்ட்டோட ஒருத்தரோட ஜாதகம் தான். அடிக்கடி என்கிட்ட நார்மலாகவே அவர் பேசுவார். ஒரு மூணு மாதத்தோடய ஆறு மாதத்தோடய என்கிட்ட நார்மலாக பேசுவார். ஒரு நல்ல நண்பரும் கூட எனக்கு இவர். இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம் தான். இவர் ஜாதக கட்டத்தை ஜாதக கட்டத்தை டக்குன்னு பார்த்தோன்னே இந்த தோஷம் அப்படின்னு சொல்றது என்னென்ன சொல்லுவோம், லக்னாதிபதி மறைஞ்சிட்டா சிறப்பு கிடையாது அப்படின்னும். இந்த லக்னாதிபதி பாண்டுல மறைஞ்சிட்டார், அது சனியுடன் கூடப்பட்டு நிற்கிறார். அப்போ சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கு. பாண்டாம் இடத்துல நின்று அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கணத்து ஏழுல சுக்கிரன் நின்று காரகோ பாவநாஸ்தி விதி கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்றிருக்கு. லக்கணத்துல ஏழுல ராகு நிற்குது, அப்போ குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படின்லாம் சொல்லுவோம். நான் சொல்லலை, நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி லக்கணாதிபதி மறைஞ்சிட்டாலே சிறப்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு மறைஞ்சு தான் இருக்குது. அதுவும் சனி செவ்வாய் கூடி தான் இருக்குது லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல. ஏழாம் இடத்துல கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற சுக்கிரனும் அமரப்பெற்றுதான் இருக்கார்.
ஆனால் இவருக்கு இவ ஆனால் இந்த இந்த ஜாதகத்துக்கு குரு வந்து எந்த கிரகத்தையும் பார்க்கல. இது இன்னொரு விஷயம். சில பேர் என்ன சொன்னால் குரு பார்த்து அந்த தோஷம் விலகி இருக்குன்னுவாங்க. ஆனால் இந்த இடத்துல குரு எந்த இடத்துலையுமே குருவின் பார்வை எந்த கிரகத்தின் மேலேயுமே இருக்காது. ஆனால் இவருக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நல்லா சம்பாதிக்கிறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாரு, வெளிநாட்டில் இருக்கார். அதாவது கம்பெனியில் வேலை செய்யணும் ஒரு எம்ப்ளாயாக ஒன்றும் இல்லை, இவருக்குன்னு தனியாக ஒரு பிரான்ச் விட்டு இவரை நிர்வாகம் பண்ணிய அந்த இடத்துல ஒரு மேனேஜருக்கு மேலே நல்ல ஒரு போஸ்டிங்கில் விட்டு பல லட்சக்கணக்கில் சம்பளம் வந்துட்டு இருக்கு. நல்லா வீடு, வண்டி, வாகனம், வசதி, சேர்க்கை எல்லாமே கிடச்சிருக்கு. அஃப்கோர்ஸ் நல்ல திருமண வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, எந்த வித குறையும் இல்லை. நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல மனைவியோட வாழ்ந்துட்டு தான் இருக்கார், எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்படி கொடுத்துச்சு இதெல்லாம்? ஏன்னா லக்னாதிபதி மறைஞ்சிட்டாரு, ஏழாம் இடத்துல சுக்கிரன் கெட்டுட்டாரு, அது ராகுவோட கூடிட்டாரு, கேந்திராதிபதி தோஷம் பெற்றுடுச்சு. அது நடைமுறை சுக்கிர தசையெல்லாம் கடந்து இப்போதான் சூரிய தசை வந்துட்டார். சூரியனும் ராகுவோட கூடப்பட்டு தான் நிற்கிறாரு. ஸோ நம்ம இந்த தசா புத்திகள் சுக்கிர தசையும் சூரிய தசையும் ஏன் இவருக்கு இப்பேற்பட்ட ஒரு நல்ல உயர்வினை கொடுத்த காரணம் என்ன? மேலோட்டமாக பார்த்தா ஒரு கிரக சேர்க்கை யோ தோஷம் மாதிரி தான் தெரியும். ஆனால் அது தோஷமாக வேலை செய்யுமா யோகமாக வேலை செய்யுமா நிற்கக்கூடிய நிலையை பொறுத்து தான். இந்த ஜாதக கட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன லக்கணம்? விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துக்கு லக்கணத்தில் கேது, அதை விட்டுருங்க. லக்கணத்தில் கேது இருக்கார், ராகு இருக்காருன்றலாம் அது நிறைய ஜாதகம் நம்ம பேசிட்டோம். லக்கணத்துக்கு லக்கணாதிபதி செவ்வாய் பாண்டல மறைஞ்சிருக்கார். இது சிறப்பா சிறப்பு இல்லையா அப்படின்னா நிச்சயமா சிறப்பு தான். என்ன காரணம்? லக்கணாதிபதி லக்கணாதிபதி மட்டும் இல்லை, அந்த செவ்வாய் லக்கணத்துக்கு ஆறு கூடிய அதிபதியாக வருவார். அப்போ அந்த ஆறு கூடிய அதிபதி பாண்டில மறையலாம், தவறே இல்லை. கெட்டவர் கெடலாம். அதே மாதிரி யோகாதிபதி திரிகோணாதிபதினு சொல்ல ஒன்று ஐந்து ஒன்று நிறைந்து நிற்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம் மறைஞ்சு இருக்கணும், அதுதான் யோகம். அப்போ இந்த லக்கணம் லக்கணாதிபதி நம்ம இந்த இடத்துல சொன்னாலும் லக்கணத்துக்கு ஆறு கூடிய ரோகாதிபதி பாண்டில மறையலாம், தவறு இல்லை. ஃபர்ஸ்ட் அதுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கார். ஸோ அப்போ அந்த செவ்வாய் ஸ்ட்ராங், லக்னாதிபதி வலிமையா இருக்கார். அவர் சனியோட நிற்கிறாரோ சுக்கிரனோட நிற்கிறாரோ ராகுவோட நிற்கிறாரோ கேதுவோட நிற்கிறாரோ அது வேற. லக்கணாதிபதி ஃபர்ஸ்ட் அவர் ஸ்தான பலம் நல்லா இருக்காரா? ஆறு கூடிய அதிபதி பாண்டில மறைஞ்சிருக்கார், லக்கணப்படி பாண்டில மறைஞ்சாலும் அவர் ஆறு கூடிய அதிபதியும் கூட. சார் மறைஞ்சது தவறு இல்லை. அதுக்கு வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அப்போ அந்த லக்கணம் முழு வலிமை, அதாவது லக்கணாதிபதி முழு வலிமை பெறுகிறார். First point. அடுத்தது இந்த இடத்துல குரு ஆட்சி, குரு லக்கணத்துக்கு இன்னொரு யோகாதிபதி குரு தான், முதல் தர யோகாதிபதியே குரு தான். தன பஞ்சமாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பெற்றிருப்பதுன்றது ஒரு சிறப்பு அம்சம் தான், அதில் எந்த குறையும் இல்லை. லக்கணத்துக்கு பாததாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் பாக்கியாதிபதியும் அவரே, பாததாதிபதியும் அவரே. அவர் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது சிறப்பு தான். இது நிறைய பேர் ஐயோ பாததாதிபதி பாதத்தில் இருக்காரே தவறு இல்லை அப்படின்னா, அது பாததா பாதத ஸ்தானம் சொன்னாலும் அது ஒரு பாக்கிய ஸ்தானம் தான். அவர் வீட்டில் அவர் இருக்கார். இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்க மாதிரி என் வீட்டில் நான் இருக்குமா, அவர் வீட்டில் அவர் இருக்கார். ஸோ அது கெடு கெடு பலன் அப்படி அந்த இடத்துல எடுக்க முடியாது நம்ம. ஸோ அப்போ அந்த சந்திரன் இருப்பதுன்றது சிறப்பு. லக்கணத்துக்கு பத்து கூடிய ஜீவனாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி சூரியன், அவர் எங்கே நிற்கிறார்? பத்துக்கு பத்துல லக்கணத்துக்கு ஏழுல ஆட்சி பெற்ற சுக்கிரனோட கூடப்பட்டு நிற்கிறார், அது சிறப்பு. ரிஷபத்துக்கு சூரியன் ஆகாது, சுக்கிரனுக்கு சூரியன் ஆகாதெல்லாம் வேற கதை.
பத்துக்குடிய அதிபதி எங்க இருக்கார்? பத்துக்கு பத்துல வீடு கொடுத்த அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில அது புதனோட கூடப்பட்டு இருப்பது சிறப்பு. ஸோ அப்போ லக்கணத்து யோகாதிபதி நிறைஞ்சு நிற்கிறாங்க, பிரச்சனையே இல்லை. இந்த லக்கண அவயோகாதிபதி யாருன்னா சனி, புதன் மற்றும் சுக்கிரன் தான். மூணு பிளானட் தான். இந்த சனி, சுக்கிரன், புதன் என்னவா இருக்காங்க, எங்கவா இருக்காங்கன்றத எப்படி இருக்காங்க? லக்கணத்துக்கு சனி, சனி பகவான் எங்க இருக்கார்? லக்கண திருதிய ஜீவ திருதிய சுகஸ்தான அதிபதி, மூணு நான்கு கூடிய அதிபதி. இந்த லக்கணத்துக்கு அவயோகாதிபதி தான். இந்த லக்கணத்துக்கு ஆப்போசிட்டான பிளானட் யாருன்னா சனி தான். அவர் அழகா பாண்டுல மறைஞ்சது அப்படின்றது சிறப்பு. இதுதான் யோகம். ஒரு அப்போ ஒரு மறைவு ஸ்தானம் வந்து மேலும் மறைவதுன்றது கெட்டது, மேலும் கெடும்போது யோகத்தை கொடுக்கும். அப்போ அந்த சனி மறைஞ்சிருப்பது சிறப்பு. அந்த இடத்துல மறைந்து உச்சம் பெற்று நிறைந்த நிலையில முழு பலத்தோட நிற்கிறார். இது மிக மிக ப்ளஸ்ஸான ஒரு விஷயம் சனி. அது செவ்வாவோட கூணாருன்றதெல்லாம் வேற. ஃபர்ஸ்ட் சனி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு ஒன்று. ரெண்டாவது, இந்த லக்கணத்துக்கு ஏழு கூடிய கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், கேந்திர விரையாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்க இருக்கா? ஏழுல அமர்ந்தது அப்படின்றது தோஷம்தான். நம்மளே நிறைய வீடியோல சொல்லியிருக்கோம். ஆனா அவர் தனித்து நின்றிருந்தா அது தோஷம். அந்த இடத்துல சூரியனோட கூடப்பட்டு ராகுவோட கூடப்பட்டு புதனோட கூடப்பட்டனால அந்த கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யாது. தனிச்சு சுக்கிரன் நின்னார்னா அது கேந்திராதிபதி தோஷம் தான். திருமண வாழ்க்கை சிறப்பு அளிச்சிருக்காரு, யாரை கல்யாணம் பண்ணாலும் பிரேக்கப் தான், அதுல டவுட்டே வேணாம். ஆனா இந்த இடத்துல தனிச்சு இல்லை, சூரியனோட ராகுவோட அற்றும் புதனோட சேதப்பட்டு நிற்கிறார். இது சிறப்பு. சரி, அப்ப காரகோ பாவனாஸ்தி விதி வேலை செய்யாதா? செய்யாது. ஏன்? ஏன்னா அவர் அவர் வீட்டுல இருக்கார். இதே வேற ஏதாவது இப்போ இதே கன்னி லக்னம் ஏழுல சுக்கிரன் உச்சமா இருந்தாலும் அது காரகோ பாவனாஸ்தியின் விதியில வராது. ஏன்னா அதை உச்சம் பெறக்கூடிய வீடு, இது ஆட்சி பெற அவர் வீடு. அந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தி விதி வேலை செய்யாது. ஆனா கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும். ஆனா அந்த இடத்துல ராகு சூரியனோட கூட பண்ணனா அந்த கேந்திராதிபத்திய தோஷம் உடையும். அதனால அவருக்கு எந்தவித பிரச்சனையும் வரவில்லை. இது ஒண்ணு. இன்னொன்று புதன். புதன் வந்து லக்னத்துக்கு யார்? அஷ்டம லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து கேந்திரத்தில் இருப்பது. ஏன்னா ஒரு உபஜய ஸ்தானாதிபதி கேந்திரத்தில் இருப்பதுன்றது சிறப்பு தான். பெரிய கெடுபலன் இல்லை. அது சுக்கிரனோட வீட்டில் புதன் இருப்பதுன்றது நல்ல ஒரு சிறப்பு அம்சம் தான். ஸோ அப்போ இந்த லக்னத்து யோக கிரகங்கள் நிறைந்தும் மறைவுஸ்தான கிரகங்கள் எல்லாம் மறைந்து இருப்பதே ஃபர்ஸ்ட் ப்ளஸ். இதுதான் இந்த ஜாதகத்தோட முதல் யோகம். ஸோ பிறக்கும்போது சனி திசையில பிறந்தாரு, அடுத்தது புதன் திசை, அப்போ சுக்கிர திசையிலேருந்து படிப்படி படிப்படி நல்ல முன்னேற்றம், நல்ல ஃப்ளோவில் நல்ல மிகப்பெரிய ஆளாக இருக்கார். சுக்கிர திசை ஏன் கொடுத்துச்சு? லக்னம் ஏழுக்குடைய அதிபதி ஏழில் ஆட்சி பெற்று புதனோட கூடி சூரியனோட கூடப்பட்டு இருப்பது அப்படின்றதான் இந்த இடத்துல சிறப்பு. இது இல்லை அப்படின்னா நிச்சயமா சிறப்பு கிடையவே கிடையாது. அப்போ மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்துக்கு ஒன்பது பத்துன்னு சொல்லக்கூடிய யாருன்னா சுக்கிரனும் புதன் தான். ஸோ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சுக்கிரனோட தசை தான். ஸோ அப்போ தொழிலே நல்ல ஒரு ஃப்ளோ, தொட்டதெல்லாம் வெற்றி, திருமண பக்கம்லாம் வெற்றி, போட்டதெல்லாம் தாயமாக இருந்துச்சு. ஒவ்வொரு படியாக நல்ல ஒரு முன்னேற்றகரமாக இருந்து இப்போ நல்ல பல லட்சக்கணக்கில் சம்பாதிச்சா மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை ஆளுமை பண்ணி கொண்டு இருக்கிறார். ஸோ அப்போ அந்த சுக்கிர தசை நல்ல ஒரு ஃப்ளோவை கொடுத்துச்சு. அடுத்தது தசை என்ன? சூரிய தசை. சூரிய தசை அப்படின்றது லக்னம் பத்து கூடிய பத்துக்கு பத்தில் அமர்ந்து இருப்பது அப்படின்றது சிறப்பு அம்சம்தான். ஆனால் இந்த இடத்துல சூரியன் புதனோட கூடப்பட்டது சிறப்பு, சுக்கிரனோட கூட வந்து மேலோட்டமாக சிறப்பு இல்லாத ஒரு விஷயம் தான். அப்பயும் சூரிய தசை ஏன் இந்த இடத்துல கொடுக்குது அப்படின்னா செவ்வாயின் பார்வை.
செவ்வாயின் பார்வை இந்த இடத்துல சிறப்பளிக்கும். செவ்வாய் எட்டாம் பார்வையை சூரியனை பார்ப்பது. அப்போ பத்தாம் இடம் தொழில் ஸ்தான கை வச்சுன்னா தெரியும். பத்துக்கு தன லாபாதிபதியும் பத்துக்கு ஒன்பது கூடிய அதிபதி பத்துக்கு பத்து கூடிய அதிபதியும் ஒன்று கூடி தசாபுத்தி நடத்துகிறார் சூரியன். அப்போ அந்த சூரிய பகவான் சூரிய தசை பன்மடங்கு உயர்வினை கொடுக்கும், கொடுத்துட்டு தான் இருக்கு, ஒன்றும் பெருசாலாம் கெடுக்கலை. ஸோ அடுத்து வரக்கூடிய சந்திர தசை நல்லா இருக்குமா? நிச்சயமா நல்லா இருக்கும். நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சந்திர தசை அப்படின்றது பாததாதிபதி பாதஸ்தான்றது பாதத்தை பண்ணாதான்? பண்ணும், டோட்டலாக பண்ணாது. ஏன்னா இந்த சந்திரனுக்கு சனியின் பார்வை இருப்பது தவறு. ஃபர்ஸ்ட் அந்த சந்திரனுக்கு செவ்வாயோட தொடர்போ குருவோட தொடர்போ இல்லை. சந்திரனுக்கு ஆறுல குரு மறைஞ்சது, ஆனால் ஆட்சி பெற்றார். இன்டைரக்டான ஒரு ஸ்தான், மறைமுக வலிமை தான். அது மாதிரி செவ்வாய் கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. ஆனால் செவ்வாயோட நேரடி தொடர்புல சனியோட தொடர்பு தான் இருக்கு. ஸோ அப்போ சனி தசையில சனி தசையில ச சந்திர திசையில புதன் புத்தி, சந்திர திசையில சனி புத்தி, இந்த புத்தி எல்லாமே கிராஷ் பண்ணும்போது சில பல பிரச்சனைகள் ஏற்படும். அது தொடர்ல கெடுத்துரும்னு அர்த்தம் கிடையாது. இதுதான் விஷயம். அப்போ அடுத்து வர செவ்வாய் தசை நடக்கும், சனியோட கூடியிருக்கே சார், நிச்சயமா நல்லா இருக்கும், ஒரு பிரச்சனையும் வராது. செவ்வாய் தசை நல்லா இருக்கும். செவ்வாய் தசையில் சனி புத்தி வேணா சில சில டிராபேக் பண்ணுவோம், ஆனால் டோட்டலாக கெடுத்துரும்லாம் அர்த்தம் கிடையாது. ஏன்னா செவ்வாய்க்கு வீடு உறுத்தி ஆட்சி பெற்ற நிலையில் தான் நிற்கிறார். ஸோ ஏன்னா ராசிப்படி பார்த்தா ராசிக்கும் செவ்வாய் யோகாதிபதி, ராசிக்கு நாலு, அப்போ செவ்வாய் தசை நல்லா இருக்கும். ஸோ ஒரு ஜாதக கட்டத்தை மேலோட்டமாக பார்த்தா தோஷம் உள்ள மாதிரி தெரியும், ஆனால் தோஷமே எந்த தோஷம் வேலை செய்யறதுனால யோகமான வாழ்க்கையை வாழ்வாங்க. சில ஜாதகத்தை பார்த்தா யோகமாக கண்ணுக்கு தெரியும், ஆனால் அவங்க வாழ்க்கையில யோகன்ற அந்த பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த ஜாதகம் மேலோட்டம் தோஷம் உள்ள ஜாதகம் மாதிரி தான் தெரியும், ஆனால் நல்ல யோகமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வாங்க. இந்த ஜாதகத்துக்கு என்ன தெரியுமா மைனஸ், இவருக்கு குழந்தையா இருக்கும் போதே சனி தசை வந்துடுச்சு. இதே சனி தசை முப்பது வயசுல வருது, நாற்பத்தொம்போது வயசுல சனி தசை நடந்துச்சுன்னா அது டோட்டலாக டிராபேக் பண்ணிடும். கொடுக்குதோ இல்லையோ சத்தியமாக கெடு, அதாவது மீன் கெடுக்கு கொடுக்குதோ இல்லையோ கெடுக்காது, ஆனால் கொடுக்கவும் செய்யாது. ஒரு ரூபா அதாவது நல்ல முன்னேற்றகரமான வாழ்க்கைன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்காது. ஒரு கம்பெனியில் வேலை செய்வார், ஒரு எம்ப்ளாயி இருப்பார், அவ்வளோதான். ஏன் லக்கணப்படி சனி மறைந்து நிறைந்து இருப்பது சிறப்பு. ஆனால் ராசிப்படி போகும்போது ராசிக்கு அஷ்டமாதிபதி நாலுல ஒன்று, அது செவ்வாயோட கூடினது அப்படின்றது அந்த இடத்துல சிறப்பு கிடையாது. சனியின் பத்தாம் பார்வை சந்திரனை பார்ப்பதும் சிறப்பு கிடையாது. வீடு கொடுத்தபதி ஆட்சி சுக்கிரன், ஆனால் சனிக்கு எட்டுல தான் சுக்கிரன் நிற்கிறார், சனிக்கு எட்டுல தான் புதன் நிற்கிறார். சனிக்கு யோக கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் மறைந்து மறைந்து தான் இருக்காங்க, ஆட்சி பெற்றிருக்காங்க, ஆனால் மறைஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் நேரடி தொடர்புல செவ்வாய் நிற்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஜாதகத்தை சனி தசை வந்திருந்தா சிறப்பாக இருக்காது, ஆனால் சனி தசை வராது. இதுதான் விஷயம். ஸோ அடுத்தடுத்து வர தசாபுத்தி நல்லா இருக்கு, நடைமுறையில் உள்ள தசாபுத்தி நல்லா இருக்கு, கிரக சேர்க்கைகள் கிரக அமைப்பு லக்கணத்துக்கு சிறப்பாக இருக்கு. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு கிரகம் மறைஞ்சிருக்கா நிறைஞ்சிருக்கா அப்படின்றத விட அந்த லக்கணத்து உங்கள் லக்கணத்தை அந்த கிரகம் யாரா வராங்க, நடைமுறையோட தசாபுத்தி என்ன, இதெல்லாம் வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.